அனைவருக்கும் வணக்கம். லேட்டாக வந்தது கொஞ்சம் sorry for it, because I was dubbing for Vijay Antony Lawyer படத்துக்கு டப்பிங்கில் இருந்தேன். அதை பிரேக் பண்ணிட்டு வந்தேன். Thank you Bharathi sir, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு.
Thank you sir.
And first of all best wishes Ladies Hostel படத்தோட ப்ரொடியூசர்ஸ்க்கு பெஸ்ட் விஷஸ். இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறட்டும். அண்ட் அசோக் எனக்கு வந்து முருகாலேன்னு தெரியும் இல்லை அசோக்? அப்புறம் முருகாலேன்னு தெரியும். Very hard working fellow, very dedicated fellow. So எல்லா டீமுக்கும் என்னோட best wishes. Best wishes to cameraman, best wishes to PRO Nikhil Murugan and entire cast and crew. எல்லாருக்குமே my best wishes. உழைப்போம் உழைப்போம், உழைப்பில் உயர்வோம். Okay, and happy Deepavali.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அண்ட் உங்களுக்கும் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Also to the entire cast, crew and seniors from the industry. I think ஆக்டர்ஸ்க்கு ரேண்டமான schedules எல்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். பட் ப்ரெஸ்ஸு, நண்பர்கள், I think இன்னைக்கு காலைல சடன்லி மழை வேறு அதிகமாக இருந்துச்சு. இப்போ உங்கள் மேலே வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் உழைக்கிறதுனால தான் இந்த கேமரா கனாண்ட தொலைக்காட்சியிலையோ யூடியூப்லையோ எல்லாம் நம்மளை பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸ்க்கு நம்ம போய் சேர்றோம். ஸோ உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி to the press and media fraternity. And இந்த தருணத்தில் ஆல்சோ மனமார்ந்த வாழ்த்துக்கள் to PRO Nikhil Murugan sir on achieving the Kalaimamani. நீங்கள் எல்லாருமே அவருக்காக கை தட்டலாம். It is an honour to work with Nikhil அண்ணன்னு ரொம்ப டைமாக தெரியும். இந்த ப்ராஜெக்டில் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறப்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது. I think மக்கள் தொடர்பாளர் பிஆர்ஓங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு அடையாளம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய நபர் அவர். அண்ட் உங்களோட பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக தொடரணும். அண்ணா பாரதி மோகன் சார் இந்த படத்தோட இயக்குனர், ரொம்ப சீனியர். I think இதோட காஸ்ட் அண்ட் க்ரூவை அசம்பிள் பண்ணதுல ஒரு சைடில் ரொம்ப சீனியர் ஆக்டர்ஸ். எனக்கு வார்த்தைகள் இல்லை, அவங்களோட ஆசீர்வாதங்களுக்கு தான் நான் இன்னைக்கு மெயினாக வந்திருக்கேன். ரியாஸ் கான் பைஜான் கூட நான் ஃபர்ஸ்ட் முருகா படத்தில் இணைந்து சேர்ந்து ஒர்க் பண்ணேன். சிங்கம்புலி அண்ணனும் அவரோட என்கரேஜ்மெண்ட்டான வார்த்தைகளுக்கும் அனைவருமே ரொம்ப பிளெஸ் பண்ணி பேசுகிறாங்க, பேசியிருக்காங்க. சேரன் சருக்கும் எனக்கும் we know each other since a long time. நம்ம பிறந்த தேதி ஒன்று தான், 12th December தான். I am very happy to work with him இந்த படத்தின் மூலமாக. சார் முதல்ல சொன்னார் லேடிஸ் ஹாஸ்டலுங்கிற டைட்டில் இருக்குது, ஆனால் நிறைய ஜென்ட்ஸ் இருக்காங்க. நம்ம ஜென்ட்ஸ் ஹாஸ்டலில் தங்கின ஆட்களே இல்லை, லேடிஸ் ஹாஸ்டலுங்கிற டைட்டிலுக்கே இவ்வளோ பேர் நம்ம சேர்ந்துருக்கோம். இந்த கூட்டம், இந்த நல்ல விஷயம் படத்தோட ஸ்க்ரீனிங் டயத்தில், சக்ஸஸ் டயத்தில் கூட சேரணும்னு நான் ஆடியன்ஸ்டையும் விரும்பி கேட்டுக்கிறேன். And thanks to the entire cast and crew. படத்தோட படப்பிடிப்பு கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுது. அண்ட் டு எவ்ரி ஒன், சில பேரோட பேர் நான் சொல்லலைனாலும் இந்த முழு ஓஷனில் சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒரு துளியாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் அனைவருமோட அன்பு ஆதரவு தேவை. மென்ஷன் பண்ண. Thank you. அனைவரையும் கூடிய விரைவில் சந்திப்போம். மனமார்ந்த நன்றி. God bless. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் நடிக்கிறது. பாரதி மோகன் சார் அண்ணனுக்கு ரொம்ப அண்ணன், உண்மையாகவே சாருன்னு சொல்ல முடியல என்னால். அந்தளவுக்கு ஒரு நட்பான ஒரு அண்ணன், எப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு அன்பாக பேசக்கூடியவர். இந்த படம் உண்மையாகவே என்னை ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார், இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம். லேடிஸ் ஹாஸ்டல், உண்மையாகவே லேடிஸ் ஹாஸ்டலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கதையில் வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். மெயினாக அசோக் சார் கூட நடிக்கிறது, ரியாஸ் அண்ணா கூட நடிக்கிறது, சேரன் சார் கூட நடிக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப சிங்கம்புலி அண்ணன் இப்படி எல்லாரும் காம்பினேஷன்லையும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க சார்.
பாரதி மோகனுக்கு ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணா. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். நீங்கள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய படங்கள் நீங்கள் நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனால் வெண்ணிலா கபடிக்குள்ள இருந்து நீங்கள் அழகர் சாமியின் குதிரை, வெண்ணிலா கபடிக்குள்ள ஃபஸ்ட்டு சொல்லணும்ல, அப்படி தொடர்ந்து பல வெற்றி படங்கள் நீங்கள் நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அந்த படம் கண்டிப்பாக நல்லா வரும். ஏன்னா நல்ல ஸ்கிரிப்ட் இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த மாதிரி அண்ணன் சொன்னார், ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you.
இங்கே வந்திருக்கிற மீடியா பீப்புள் மற்றும் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வெல்விஷர்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 35 இயர்ஸாக நான் சினிமாவில் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு சரியான எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு அமைத்து கொடுத்த தயாரிப்பாளர் மரியம் சுவாமி மேடம், அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் இளங்கண்ணன், அப்புறம் வின்சென்ட்டு, அமல்தாஸ், இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு சிறந்த ஒரு பாதையை அமைத்து கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் எனக்கு ரன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கதையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இரவு பகலாக இந்த கதையில் ஒர்க் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 15 நண்பர்கள், உதவி இயக்குநர்கள்லாம் சேர்ந்து இந்த கதையை வடிவமைச்சு ரொம்ப சிறப்பாக இந்த கதையை தேர்ந்தெடுத்தோம். ஒரு சமூக பிரஜையுள்ள ஒரு கதை இது. ஏன்னா இப்போதைக்கு கரண்ட்டில் வந்து என்ன தேவையோ அந்த கரண்ட்டான மேட்டரில் நாங்கள் இது பண்ணோம். இதில் வந்து மிகப்பெரிய எனக்கு சப்போர்ட் என்னென்னா நிழல்கள் ரவி சார், ரேகா மேடம், அதுக்கப்புறம் ரொம்ப சொல்ல போனோம்னா ரியாஸ்கான் சார் ஆரம்பத்துலேருந்து என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தது. ரொம்ப வித்தியாசமான பிளாட் தலைவா, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு. ஸோ இங்கே இருக்க நான் செலக்ட் பண்ண நடிகர்கள் எனக்கு